அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்தது நடக்க, வேண்டுதல்கள் நிறைவேற நாளை முருகப்பெருமானை தை கிருத்திகை அன்று இப்படி வழிபட்டு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அதை பற்றின பதிவு தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை மற்றும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால மற்ற மாதங்களில் நம்ம முருகப்பெருமானை வழிபடலைனாலும் பரவாயில்லை, இந்த மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபடும் போது நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக கொடுப்பார். அதுவும் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்றது தை மாதம். அந்த காலத்துல தேவர்கள் வந்து இறைவனிடம் கேட்டு வரங்களை பெறுவார் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நாமளும் வந்து முருகப்பெருமானை நினைத்து நம்ம வந்து வரத்தை கேட்கும் போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம கேட்ட வரத்தை கொடுப்பார். தீராத நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருமண தடைகள், அதாவது செவ்வாய் தோஷத்தினால திருமண தடைகள் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்திற்காக கேட்கின்றவரும் அனைவருமே, அதாவது சொந்த வீடு, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, நீங்க நாளை தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக நீங்க கேட்ட வரத்தை முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். விரதம் இருந்தும் வழிபடலாம், விரதம் இல்லைனாலும் நீங்க தாராளமாக நாளைக்கு நீங்க வந்து வழிபடலாம். விரதம் இருக்கிறவங்க பரணி நட்சத்திரத்திலேயே, அதாவது இன்றிலிருந்து இரவிலிருந்தே நீங்க வந்து உபவாசத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை வந்து நீங்க வந்து பூக்களால் அலங்கரித்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானுடைய பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் பாராயணம் பண்ணிக்கோங்க. திருப்புகழ் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ, திருமண திருப்புகழ், குழந்தை திருப்புகழ், இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்களுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் வந்து ஒரு ஆறு முறை பாராயணம் பண்ணிக்கோங்க. விரதம் அப்படின்னாலே பொதுவாக முருகப்பெருமானுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம செய்யறது தான் சிறப்பு. ஆறு மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே ஆறு, அதனால் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஆறு வகையான நெய்வேத்தியம், ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும். இதுதான் வந்து சண்முக அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. செய்ய முடியலங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்துட்டு, அதாவது சர்க்கரை பொங்கல், கேசரி, இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைத்துட்டு ஒரு வகையான பூக்கள், அதாவது அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர், அதை வைத்து நீங்கள் மாலையாக வந்து அலங்கரித்துக்கலாம்.
மாலை நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்ற முடிந்தால் தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். ஆறு வெற்றிலைக்கு ஒரு நெய் தீபம் வைத்தும், அப்படி இல்லைன்னா ஆறு வெற்றிலைக்கும் ஆறு படை முருகனை நினைத்து ஆறு நெய் தீபம் வைத்தும் நீங்கள் ஏற்றிக்கலாம். சண்முக கவசம், கந்தசஷ்டி கவசம், முக்கியமாக திருப்புகழ் இதெல்லாமே பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் தீபதூப ஆராதனை காட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா மாலை நேரத்தில் கோவிலுக்கும் சென்று, பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்று நீங்கள் முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு அங்கேயும் கோவில்லையும் ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த மாதிரி நாளைக்கு முழுக்க முருகப்பெருமானை மனதில் நினைத்து நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, இந்த வழிபாடை தாராளமாக நீங்கள் செய்துக்கலாம். நம்பிக்கையோட முழு சந்தோஷத்தோட நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அடுத்த கிருத்திகைக்குள்ள நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். வழிபாடு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலேயாவது இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயமாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரத்தை நிச்சயமாக கொடுப்பார். அதனால் முழு நம்பிக்கையோட, திருப்தியோட, சந்தோஷத்தோட முருகப்பெருமான் இதை நமக்கு நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுப்பார். உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகத்தை வந்து நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரத்தை நீங்கள் நாளை முழுக்க எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். நூற்றி எட்டு முறை காலை மாலை என இரண்டு வேளையிலும் சொல்கிறது ரொம்ப நல்லது. அது போக நீங்கள் எப்போ எப்போ உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ தாராளமாக நீங்கள் சொல்லிக்கலாம். இருக்கிறவங்க மாலை நேரத்தில் வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு கோயிலுக்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம்.